Thalapathy Vijay அவர்களின் அறுபத்தி எட்டாவது படமான கோட் திரைப்படம் ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பினை பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து Thalapathy Vijay அவர்கள் தனது அறுபத்தி ஒன்பதாவது படத்தில் நடிக்க இருக்கிறார். இந்த படத்தினை ஹெச் வினோத் அவர்கள் இயக்குகிறார். vijay அவர்கள் முழுநேர அரசியலில் ஈடுபட இருப்பதால் இதுவே அவரின் கடைசி படம் என்று ஏற்கனவே அறிவித்து இருந்தார். அதனால் Thalapathy Vijay அவர்களின் அறுபத்தி ஒன்பதாவது படத்திற்கு ரசிகர்கள் மத்தியில் மாபெரும் எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த புதிய படத்தில் vijay அவர்களுடன் இணைந்து பாபி தியோல், பூஜா ஹெக்டே, கௌதம் வாசுதேவ் மேனன், நரேன், பிரியாமணி, பிரகாஷ்ராஜ் இன்னும் சிலரும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க உள்ளனர். படத்தின் தொடக்க விழா பூஜை இன்று சிறப்பாக நடைபெற்றது. மேலும் இதே நாளில் தனது தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாட்டிற்கான பந்தல்கால் நடும் விழாவினையும் நடத்தி உள்ளார் என்பதால் இந்த நிகழ்வு தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.